இந்திய நாட்டுக்காக அனில் கும்ப்ளே மாதிரி ஹேட்ஸ் ஆஃப் Rishabh Pant, சச்சின், பதான், குப்தா பாராட்டு. இந்திய கிரிக்கெட் அணி இங்கிலாந்து மண்ணில் 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. அந்த தொடரில் 4வது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டரில் ஜூலை 23ஆம் தேதி துவங்கியது. அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்தியா போராடி 358 ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் 58 ரன்களும், Rishabh Pant 54 ரன்களும், தமிழக வீரர் சாய் சுதர்சன் 61 ரன்களும், KL ராகுல் 46 ரன்களும் எடுத்தனர். இங்கிலாந்து அணிக்கு அதிகபட்சமாக கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் 5 விக்கெட்டுகளை எடுத்து அசத்தினார். முன்னதாக இந்த தொடரில் 3 போட்டிகளில் முடிவில் 2-1 என்ற கணக்கில் இங்கிலாந்து அணி முன்னிலையில் இருக்கிறது. இதனால் இப்போட்டியில் வென்றால் மட்டுமே இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுத்து தொடரை சமன் செய்ய முடியும் என்ற கட்டாயத்தில் இந்தியா விளையாடி வருகிறது. அப்படிப்பட்ட நிலையில் களமிறங்கிய இந்திய அணிக்கு Rishabh Pant சிறப்பாக பேட்டிங் செய்து 37 ரன்கள் எடுத்தார். அப்போது பாதத்தில் சந்தித்த காயத்தால் நடக்க முடியாமல் தடுமாறிய அவர் வேதனையுடன் வண்டியில் ஏறி சென்றார். அதனால் மேற்கொண்டு அவர் இப்போட்டியில் விளையாடாமல் விலக உள்ளதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் நாட்டுக்காக தம்முடைய காயத்தை பொருட்படுத்தாத Rishabh Pant தைரியமாக பேட்டிங் செய்ய வந்தபோது ரசிகர்கள் எழுந்து நின்று கைதட்டினர். இந்த வரவேற்புக்கு மத்தியில் விளையாடிய அவர் சிங்கிள் எடுக்க முடியாமல் சிக்சர்களை அடித்து அவர் அரை சதத்தை பதிவு செய்தார். இந்தியாவை 350 ரன்களை தாண்ட உதவினார். இந்த நிலைக்கு நாட்டுக்காக காயத்தையும் தாண்டி விளையாடிய அவரை ஜாம்பவான்களான சச்சின் டெண்டுல்கர் ட்விட்டரில் பாராட்டியுள்ளார். அதில் வலியை கடந்து விளையாடுவதும் அதை தாண்டி எழுவதும் தான் மீள்தன்மை என்று பாராட்டியுள்ளார். Rishabh Pant காயத்துடன் மீண்டும் விளையாட வந்து சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி மகத்தான தன்மையை காட்டினார். அவருடைய 50 ரன்கள் உங்களுடைய நாட்டை பிரதிநிதிப்படுத்துவதற்கு தேவையான மன உறுதியை நினைவூட்டுகிறது. இந்த துணிச்சலான முயற்சியில் நீண்ட காலம் நினைவில் வைத்துக் கொள்ளப்படும் என சிறப்பாக விளையாடினார்கள் Rishabh Pant என்று கூறியுள்ளார். அதேபோல முன்னாள் வீரர் இர்ஃபான் பதான், உங்களுடைய நாட்டுக்காக எந்தளவு விளையாடினாலும் இது போன்ற தைரியம் மற்றும் போராட்ட குணத்தை காண்பிக்க வேண்டும். காயத்தை தாண்டி பேட்டிங் செய்ய வந்த ரிஷப் பந்துக்கு தலை வணங்குகிறேன், ஹேட்ஸ் ஆஃப் Rishabh Pant என்று பாராட்டியுள்ளார். முன்னாள் வீரர் தீப்சால் குப்தா, ஆண்டகுவாவில் அனில் கும்ப்ளே தாடை உடைந்ததை தாண்டி விளையாட வந்ததை பார்த்துள்ளேன். அதுபோன்ற நிகழ்வை இனிமேல் பார்க்க மாட்டேன் என்று நினைத்தேன். ஆனால் Rishabh Pant தைரியம் அங்கே இருக்கிறது என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.